ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு சமயம் பரமாச்சாரியார் காஞ்சி மடத்துல சந்திர மௌலீஸ்வர பூஜை செய்து கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கும் மேல அந்த பூஜை நடக்கும். நடுவில் எதற்காகவும் நிறுத்த மாட்டார். ஆராதனை நடத்தும் பொழுது பேசவும் மாட்டார். மகா பெரியவர் பூஜை பண்றதை தரிசிக்க வந்த கூட்டம் கூடம் முழுக்க நிரம்பி வழிந்தது. வழக்கப்படியான ஆராதனைகளை செய்து கொண்டிருந்தார் மகா பெரியவர். ஒரு பாட்டி தன்னோட பேத்தியோட வந்து ஒரு மூலையில் உட்கார்ந்திருந்தா. பெரியவா பூஜை பண்றதை பார்த்து கொண்டிருந்த அந்த சமயத்திலே அந்த பாட்டி தன் பேத்தி கிட்ட ஏதோ சொல்றதும் அந்த குழந்தை ஊஹும் முடியாது, இப்பவே வேண்டும் என்று அடம் பிடிப்பதுமாக இருந்தது. குழந்தை வீட்டுக்கு போகத்தான் அடம் பிடிக்கின்றது, பாட்டி சமாதானம் படுத்துகின்றார்கள் என்று எல்லோரும் நினைத்தார்கள். ஆனால் கொஞ்ச நேரத்திலே அந்த குழந்தை அதோ அந்த பொண்ணு கட்டியிருக்கிற மாதிரி எனக்கும் பச்சை பட்டு பாவாடை வேண்டும் என்று கேட்டு அழுதது. பாட்டி எவ்வளவு சமாதானப்படுத்தி பார்த்தும் குழந்தை அடம் பிடிப்பதை நிறுத்தவில்லை. எல்லோரும் தலையை திருப்பி திருப்பி பார்க்கிறார்கள். குழந்தை சமாதானம் ஆகின்ற மாதிரி தெரியவில்லை. எந்த குழந்தையோட பட்டுப்பாவாடையை பார்த்து இப்படி கேட்கிறது என்று புரியவில்லை. அந்த சமயத்திலே யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை பண்ணினார் மகா பெரியவா. செய்து கொண்டிருந்த பூஜையை நிறுத்திவிட்டு அந்த பாட்டியை சைகையாலே கூப்பிட்டார். எல்லோரும் இப்போ அந்த பாட்டியையும் பேத்தியையுமே பார்த்தார்கள். பூஜைக்கு இடைஞ்சல் பண்றதுக்காக கண்டிக்கப் போகிறார், வெளியில் போக சொல்லப் போகிறார், இப்படி ஆளுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு மாதிரி பேசிக்கொண்டிருந்தார்கள். பாட்டி கூச்சத்தோட நெளிந்துகிட்டே பெரியவா முன்னால வந்தாங்க. அப்போ அவர்களை பார்த்த பெரியவா ஆசீர்வாதம் செய்கின்ற மாதிரி கையாலே ஜாடை காண்பித்தார். அதற்கப்புறம் மடத்து சிப்பந்தி ஒருவரை ஜாடையாலே கூப்பிட்டு குழந்தை கேட்கின்ற மாதிரி ஒரு பாவாடை வாங்கி கொண்டு வரும்படி ஜாடையாக சொன்னார். இப்போ மாதிரி ரெடிமேடா பட்டு பாவாடை எல்லாம் கிடைக்காத காலகட்டம் அது. அதிலேயும் கண்டிப்பா அஹிம்சா பட்டு தான் உபயோகப்படுத்தணுங்கிறது பெரியவாளோட கட்டளை. இப்படிப்பட்ட சமயத்திலே எங்கே இருந்து இப்படி ஒரு பட்டு பாவாடையை வாங்கிக்கிட்டு வருதுன்னு குழம்பினார் மடத்து சிப்பந்தி. ஆனா சொல்லி வச்ச மாதிரி மடத்துக்கு பக்கத்திலே இருந்த கடையிலே அந்த குழந்தைக்கே அளவெடுத்து தைச்ச மாதிரி பச்சை கலர்லே ஒரு பட்டு பாவாடை கிடைத்தது. வாங்கிக்கிட்டு வந்து தந்ததும் அந்த பாவாடையை குழந்தைக்கு கட்டி விடும்படி ஜாடையாக சொன்னார் பெரியவா.
அவளை அப்படியே மனையில் உட்கார வச்சு கன்னியா பூஜை பண்ண ஆரம்பித்து விட்டார். எல்லோருக்கும் ஆச்சரியம். பாட்டிக்கு நெகிழ்ச்சி. குழந்தைக்கு பட்டு பாவாடை கிடைத்த சந்தோஷம். இப்படி எல்லோரும் சேர்ந்து அன்றைய பூஜை ஆனந்தமாக நிறைவடைந்தது. இது நடந்து ஒரு மாதத்துக்கு அப்புறம் மடத்துக்கு அழுதுகிட்டே வந்தாங்க அந்த பாட்டி. தன்னோட பேத்தி இறந்து விட்டதாக சொன்னார்கள். மகா பெரியவர் கொஞ்சமும் சலனமில்லாமல் அந்த பாட்டியை பார்த்தார். அன்னைக்கு நான் சந்திர மௌலீஸ்வர பூஜை பண்றபோது பச்சை பட்டு பாவாடை கட்டின்றிருந்த இன்னொரு குழந்தை இருக்கிறதாக உன் பேத்தி சொன்னாளே, ஞாபகம் இருக்கா? அவளைத்தான் உன் பேத்தி பார்த்திருக்கா. பாலாம்பிகை கட்டி கொண்டிருந்த மாதிரியே தனக்கும் பாவாடை வேணும்னு கேட்டிருக்கா. தெய்வத்தையே நேரடியா தரிசனம் பண்ணின உன் பேத்தி மகா புண்ணியம் பண்ணினவ. அவ நேரடியா மோட்சத்துக்கே போயிட்டா. அதனால கவலைப்படாதேம்மா, அமைதியாக சொன்னார் பெரியவர். அம்பிகையே அவர் பூஜை செய்யும் பொழுது நேரில் வருகிறாள். குழந்தையாக அவர் மடியிலே அமர்ந்து தானும் சிவபூஜை செய்கிறாள் என்றால் அவர் எத்தனை பெரிய மகான்!
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.